ஊழலுக்கு எதிராக மோடி போட்ட பலே திட்டம் அதிரடி அறிவிப்பு வெளியானது. பிரதமர் மோடி கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர். அது மட்டுமல்ல, தன்னுடன் பணிபுரியும் அமைச்சர் சகாக்களும் தன் அரசு இயந்திரத்தில் இயங்கி வரும் அதிகாரிகளும் எந்த ஒரு ஊழல் மற்றும் லஞ்ச முறைகேடுகளில் ஈடுபடக்கூடாது என்பதில் தீர்க்கமாக இருக்கிறார். அவர் குஜராத் முதல்வராக இருந்ததிலிருந்தே மாநில அரசை நேர்மையாக வழிநடத்தினார். அதனால்தான் பன்னிரண்டரை வருட ஆண்டுகளாக குஜராத் மாநில முதல்வராக இருந்தார். அதன் பின் அவரது நேர்மைக்கு கிடைத்த பெரும் அங்கீகாரமாக பிரதமர் நாற்காலி அவரை தேடி வந்தது. இதுவரை ஊழல், கமிஷன், லஞ்சம் உள்ளிட்ட வார்த்தைகளால் வெறுத்து போன இந்திய மக்கள் பிரதமர் நரேந்திர மோடியின் நேர்மையையும் வெளிப்படை தன்மையையும் பார்த்து மெய் சிலிர்த்தனர். அதற்கு பரிசாக மூன்று முறை அவரை பிரதமராக அமர வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஊழலுக்கு எதிரான தனது ஆட்சியின் அடுத்த பாய்ச்சலாக சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் முதல்வர்களை பதவி நீக்கம் செய்ய வழிவகுக்கும் மசோதா கொண்டு வரப்பட்டது. அந்த மசோதா என்பது பிரதமர், முதல்வர்கள் மற்றும் மத்திய மாநில அமைச்சர்கள் தீவிரமான குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டாலோ அல்லது முப்பது நாட்கள் சிறை காவலில் வைக்கப்பட்டாலோ அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான மசோதா ஆகும். இந்த மசோதா குறித்து பேசிய பிரதமர், ஒரு அரசு ஊழியர் ஐம்பது மணி நேரம் சிறையில் அடைக்கப்பட்டால் அவர் தானாகவே தனது வேலையை இழப்பார். ஆனால் ஒரு முதல்வர், அமைச்சர் அல்லது ஒரு பிரதமர் கூட சிறையில் இருந்தும் அரசாங்கத்தை இயக்க முடியும். தலைவர்களுக்கு அத்தகைய அணுகுமுறை இருந்தால் ஊழலை எவ்வாறு எதிர்த்து போராட முடியும்? எனவே ஊழலுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த வரம்பிற்குள் பிரதமரும் வருகிறார். ஊழல் செய்யும் அரசியல்வாதிகளை பதவியிலிருந்து நீக்கும் மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று பேசினார். தற்பொழுது இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வில் உள்ளது. பிரதமர் மோடி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்ந்தெடுக்கப்படும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஆப்பு வைத்தாலும் மறுபுறம் நிரந்தரமாக அரசாங்கத்தில் மக்கள் பணி செய்து வரும் அதிகாரிகளுக்கும் அவர்கள் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடக்கூடாது என்பதற்கு பல செக்குகளை வைத்திருக்கிறார். அந்த வரிசையில் அடுத்த ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதிக்குள் அசையா சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க தவறும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை பாயும் என மத்திய அரசு எச்சரித்திருக்கிறது. இது குறித்து மத்திய பணியாளர் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அனைத்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் தங்களது அசையா சொத்து விவரங்களை அடுத்த ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க உத்தரவிடப்படுகிறது. தவறினால் அவர்களுக்கு பதவி உயர்வு ரத்து உட்பட துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். குறிப்பிட்ட கால அவகாசத்தில் அசையா சொத்து விவரங்களை பதிவேற்றம் செய்யும் ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கும் வகையில் விதிகளில் திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக மேற்கூறிய சொத்து விவரங்களை இணைய வழியில் அல்லது நேரடியாக சில அதிகாரிகள் சமர்ப்பித்து வருகின்றனர். அதுபோல நிகழாண்டுக்கான சொத்து விவரங்களை தாக்கல் செய்யுமாறு அனைத்து மாநில தலைமை செயலர்களும் அந்தந்த மாநிலங்களில் உள்ள ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.